என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, செந்தமிழே உயிரே நறுந்தேனே, என் செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. முந்தைய நாளினில் அறிவுமிலாது மொய்த்த நன் மனிதராம் புதுப்புனல் மீது செந்தாமரை காடு பூத்தது போலே செழித்த என் மொழியே ஒளியே வாழி என்றான் பாவேந்தன் பாரதிதாசன். அப்படிப்பட்ட மொழியால் இணைந்திருக்கின்ற என் அன்பு உயிரினும் மேலான உலகமெல்லாம் பரவி கிடக்கின்ற என் தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய தமிழர் திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அன்பு உறவுகளே. இப்போ கரூர் சம்பவத்துக்கு வருவோம். கரூர் சம்பவத்தில் மிக முக்கியமான ஒரு அப்டேட்டு. அன்பு உறவுகள், இதை காதில் கேட்டீங்கன்னா அதிர்ச்சி ஆயிடுவீங்க. ஏன்னா நம்ம தொடர்ந்து கரூர் சம்பவங்களை பற்றி நமக்கு கிடைத்த வரையில் அனைத்து விஷயங்களையும் தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் திமுகவினுடைய அல்லக்கைகள் அவர்கள் பேசுகின்ற செய்தியை நம்ம பேச முடியாது. ஏன்னா அவர்கள் ஒட்டுமொத்தமாக விஜய் மட்டுமே இந்த கரூர் சம்பவத்திற்கு பொறுப்பு அப்படின்னு திமுகவினுடைய அல்லக்கைகள் குறைந்தது ஒரு பத்து சேனலு தொடர்ந்து இதை தவிர அவங்களுக்கு வேற பேச்சே கிடையாது. ஆனா திமுகவினுடைய செயல்பாடுகளால் தான் இந்த சம்பவமே அரங்கேறி இருக்கிறது என்பதுதான் சிபிஐயினுடைய விசாரணையில தெரிய வந்திருப்பதாக நமக்கு ஒரு தகவல். ஏன்னா சிபிஐ வந்துட்டு ஏறக்குறைய இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது விசாரணையை முடிப்பதற்கு. இப்போ வருகின்ற பத்தொன்பதாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு ஆஜராகிறார் விஜய். விஜய் மட்டும் விசாரணைக்கு ஆஜராகிவிட்டால் வழக்கினுடைய விசாரணை முடிந்து விடுமா அப்படின்னா அதை நம்ம சொல்ல முடியாது. இன்னும் மிக முக்கியமான குற்றவாளிகள் விசாரிக்கப்பட்டால் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. சிபிஐயினுடைய விசாரணையில நாற்பத்தி மூன்று நபர்கள் குற்றவாளிகள் என்று தெரிய வந்திருப்பதாக ஒரு தகவல் நமக்கு கிடைக்கிறது. இந்த குற்றவாளிகளை உடனடியாக சிபிஐ ஆக்ஷன் எடுத்துருமானா கண்டிப்பாக எடுக்காது. சிபிஐ வந்துட்டு அவர்களினுடைய குற்றப்பத்திரிகையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்வாங்க. அது எப்போ அப்படிங்கிறது தான் இப்போ மக்களால் எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சிபிஐயினுடைய முழு விசாரணையும் குற்றப்பத்திரிகையாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்வார்கள். அது எப்பொழுது என்ற தகவலைத்தான் இப்பொழுது மக்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த குற்றப்பத்திரிகையில நாற்பத்தி மூன்று நபர்கள் குற்றவாளிகளாக இடம்பெற இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. அந்த நாற்பத்தி மூன்று நபர்கள்ல ஏ ஒன் ஏ டூ இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிகள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த அண்ணன் தம்பிகள் தான் வந்துட்டு தொடர்ந்து கரூர்ல நடந்த அனைத்து விஷயங்களையும் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. கரூர் மாவட்டத்துக்குள்ள இருக்கிற அத்தனை தகவல்களையும் எங்கெங்க என்னென்ன நடக்குது, விஜய் எத்தனை மணிக்கு உள்ள வராரு, இப்ப விஜய் இந்த பர்டிகுலர் டைம்ல எந்த இடத்துல இருக்கிறாரு, நாமக்கல்ல எத்தனை மணிக்கு நாமக்கல் வந்தாரு, நாமக்கல் விட்டு அடுத்தடுத்த இடங்களுக்கு எத்தனை மணிக்கு விஜய் வராரு, அங்க எத்தனை நிமிடம் பேசுகிறார், அதை தாண்டி வருகின்ற இடத்தில் கூட்டம் எப்படி இருக்கிறது, கரூர்ல கரூர்ல கூட்டம் இந்த நேரத்தில் எப்படி இருக்கிறது என்ற அத்தனை தகவல்களையும் நொடிக்கு நொடி செந்தில் பாலாஜிக்கு தகவல் கொடுத்திருக்கிறார்கள். யாரு? தமிழகத்தினுடைய மிக முக்கியமான அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் என பல துறைகளை சார்ந்தவர்கள் தொடர்ந்து செந்தில் பாலாஜிக்கு தகவல் கொடுத்து கொண்டே இருந்திருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாம நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ஆம்புலன்ஸ், இந்த ஆம்புலன்ஸ் வந்துட்டு இந்த சம்பவம் நடந்தது மாலை ஏழு மணி, இரவு ஏழு மணிக்கு இந்த சம்பவம், ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளாக இந்த சம்பவங்கள் எல்லாம் அரங்கேறி போச்சு கரூர்ல. ஆனா இந்த ஆம்புலன்ஸ் உரிமையாளர்களுக்கு காலையிலேயே பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. காலையிலேயே பணம் கொடுத்து முன் அட்வான்ஸாக ஆம்புலன்ஸை ஏன் இவர்கள் புக் செய்யணும், அதுதான் முக்கியம். ஆம்புலன்ஸ் விஜய் வரவழைத்திருந்தார். ஏன்னா கரூர்ல நாங்க கூட்டம் நடத்துறோம், எதுனா அசம்பாவிதங்கள் நடந்தா கூட எங்களுக்கு முன்னேற்பாடாக நாங்க அசம்பாவிதங்கள் எதுனா நடந்துட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி நாங்கள் பாதுகாப்புக்காக ஆம்புலன்ஸை நாங்க கொண்டு வந்து தயார் நிலையில வைத்திருந்தோம் என்று விஜயோ விஜய் கட்சியின் பொறுப்பாளர்களோ இதையெல்லாம் ஏற்பாடு செய்திருந்தால் தவறு என்று சொல்ல முடியாது, அது சரியே. ஆனால் செந்தில் பாலாஜி தரப்பை சார்ந்தவர்கள், செந்தில் பாலாஜியுடைய பிஏ, அதே போல ஒரு காவல்துறை அதிகாரி, இவர் மூலமாக இந்த ஆம்புலன்ஸ் நிறுவனங்களுக்கு பணம் அனுப்பப்பட்டிருக்கிறது. காலையிலேயே ஆம்புலன்ஸை வந்துட்டு தயார்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அந்த தயார் நிலையில் ஆம்புலன்ஸை இவர்கள் முன்கூட்டியே தயார் செய்வதின் நோக்கம் என்ன? இதையெல்லாம் சிபிஐ கேட்காதா? இவர்களினுடைய எல்லா போன் காலையும் செக் பண்ணதுல பல காவல்துறை உயர் அதிகாரிகள் இந்த வழக்கில் குற்றவாளிகளாக சார்ஜ் ஷீட்ல வரப்போறாங்க. அன்பு உறவுகளே, இந்த செய்தி உண்மையிலேயே தமிழ்நாட்டில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணட்டும், குற்றப்பத்திரிகையை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணட்டும் சிபிஐ. ஆனால் அந்த நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ண பிறகு அதன் பிறகு வாதங்கள் நடைபெறும் இல்லையா நீதிமன்றத்தில். அப்பொழுது இப்பொழுது ஆளும் கட்சியாக இருக்கின்ற தமிழக அரசு அதிகாரத்தில் இருப்பதற்குள்ளேயே இந்த வழக்கு விசாரணைகள் முடிந்து தீர்ப்பு வெளியாயிடுமா அப்படின்லாம் அதெல்லாம் நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா இது ஒரு சாதாரண வழக்கா கடந்து போக முடியாது. தமிழ்நாட்டை உலுக்கிய வழக்கு, இந்தியாவையே உலுக்கிய ஒரு வழக்கு இது. ஏன்னா ஒருவர் அல்ல, இருவர் அல்ல, நாற்பத்தி ஒரு உயிர்கள் ஒரே மணி நேரத்தில் ஒன்றன் பின் ஒன்றாக பிணங்களாக விழுந்து விட்டது. அது பிணங்களாக விழுந்தது ஒரு பக்கம்னா, அந்த அந்த உயிர்கள் அரை உயிராக இருந்த உயிர்கள் மருத்துவமனைக்கு போய் அந்த பக்கத்துல இருக்கிற தனியார் மருத்துவமனையில கொண்டு போய் சேர்த்திருந்தா கூட சில பேரை காப்பாற்றி இருக்க முடியும். ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, எல்லாரும் ஜிஹெச் கொண்டு வாங்க ஆம்புலன்ஸ்ன்னு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கு கட்டளையை போடுறாங்க. அப்போ அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் பரவாயில்லன்னு எல்லாரும் ஜிஹெச் கொண்டு போறாங்க. இடையில பல மருத்துவமனைகள் இருக்கு, எங்கேயும் ஒரே ஒரு பாதிக்கப்பட்ட நபர்களை கொண்டு போய் மருத்துவமனையில சேர்க்கல, எல்லாரையும் ஜிஹெச் கொண்டு போறாங்க. ஜிஹெச் கொண்டு போறதுக்கு உள்ளவே பல பேருடைய உயிர்கள் வந்துட்டு அந்த ஆம்புலன்ஸ்லேயே பிரிந்து விட்டது. இப்படியெல்லாம் நடந்த இந்த கொடூர செயலை யாரெல்லாம் திட்டமிட்டு அரங்கேற்றினார்கள் என்பதை சிபிஐ வந்துட்டு பல கோணங்கள்ல துருவி இருக்கிறது. இந்த வழக்கு பல பேர் பல விதமா பேசிட்டு இருக்காங்க. நம்ம நம்ம வந்துட்டு நாள் தவறாம ஒவ்வொருவரினுடைய கருத்துக்களையும் பார்த்துட்டே இருக்கிறோம். திமுகவினுடைய சாதகமா பேசுற ஒவ்வொருத்தரும் எப்படி பேசுறாங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய சா நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் எப்படி பேசிட்டு இருக்காங்க, இன்னும் இருக்கின்ற ஊடகவியலாளர்கள் எப்படி பேசுறாங்க, எல்லா விஷயத்தையும் நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். ஆனா உண்மை என்று ஒன்று இருக்கு இல்லையா, அந்த உண்மை வெளி வரணும். ஆனால் என்னை போன்று மற்ற ஊடகவியலாளர்கள் எல்லாரும் பேசிட்டு இருக்கிறது நேரடியாக இப்ப சிபிஐ விசாரணை விஜய் வந்துட்டு இப்ப விஜய பன்னிரெண்டாம் தேதி விசாரணை பண்ணாங்க. விஜய் விசாரணை பண்ண அந்த விஷயம் இந்த ஊடகவியலாளர்களெல்லாம் கொடுத்துருக்காங்களா அப்படின்னா அதெல்லாம் இல்லை. அப்படியெல்லாம் எந்த வாய்ப்பும் இல்லை. அங்கே என்ன நடந்ததுன்று அந்த கசிவுகள் கூட அவ்வளோ சீக்கிரம் வெளியே வராது. ஆனால் இங்கே உட்கார்ந்துக்கிட்டு ஒரு லேப்டாப்பை வச்சுக்கிட்டு அதில் பார்த்து பார்த்து ஒருத்தர் அப்படியே அளந்து விடுறாரு. திமுகவினுடைய அல்லக்கை ஒருத்தர் அதை பார்த்து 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 அளந்து விடுறார். நிர்மல் குமார், விஜய், ஆதவ் அர்ஜுன் மூன்று பேரும் உள்ள போனாங்களாம் சிபிஐ விசாரணைக்கு பனிரெண்டாம் தேதி. ஆதவ அர்ஜுனை வந்துட்டு நீ உள்ள வராத வெளியே போ, நீ உள்ள வராத வெளியே போ அப்படின்னு துரத்தி விட்டாங்களாம் ஆதவ அர்ஜுனை. அதுக்கப்புறம் வந்துட்டு நிர்மல் குமார், நீ வந்து வழக்கறிஞர், சரி நீ வந்துட்டு உள்ள உட்காரு, ஆனா இப்போ விஜய் விஜய் கிட்ட வந்துட்டு கொஞ்சம் விசாரணை நடத்த வேண்டியிருக்கு, விசாரணை நடத்திய பிறகு அதன் பிறகு வேணா நான் அவருடன் சேர்ந்து அமர உங்களுக்கு நான் அனுமதி தரேன் அப்படின்னு சிபிஐ அதிகாரிகள் சொன்னாங்களாம். அதனால நிர்மல் குமாருக்கு மட்டும் உள்ள உட்கார அனுமதி கொடுத்தாங்களாம். ஆதவ அர்ஜுனை வந்து வெளியே துரத்தியே அடிச்சு அனுப்பிச்சிட்டாங்களாம். இதையெல்லாம் ஒரு திமுகவினுடைய அள்ளக்கை வந்து ஒரு லேப்டாப்பை வச்சுக்கிட்டு அப்படியே உலகத்திலே யாருக்குமே கிடைக்காத ஒரு அதிசய செய்தி இவனுக்கு மட்டும் சிபிஐ அதிகாரி நேரடியாக கொண்டு போய் கொடுத்த மாதிரி உட்கார்ந்துட்டு பேசிட்டு இருக்கிறான்.
சத்தியமா சொல்றேங்க, யார் மேலையும் அவதூறு பரப்ப வேண்டிய தேவை நமக்கு இல்லை. யார் மேலையும் அவதூறு பரப்ப வேண்டிய தேவை நமக்கு இல்லை. நடந்த அநீதிக்கு நீதி வேண்டும். நடந்த அநீதிக்கு நீதி வேண்டும். அந்த அநீதியை இழைத்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டனைக்கு உள்ளாகணும். அதற்கு அது ஆளும் கட்சியை சார்ந்தவராக இருக்கலாம், அல்லது எதிர்கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அல்லது டிவிகேவை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அல்லது சாமானிய மனிதனாக இருக்கலாம். அது நமக்கு பிரச்சனை இல்லை. இந்த நாற்பத்தி ஒரு உயிர் போனதற்கு யாரெல்லாம் காரணமாக இருந்தார்களோ இவர்கள் அத்தனை பேரும் குற்றவாளிகளே. இதற்குத்தான் நம்ம வந்துட்டு மக்களின் பக்கம் நிற்க வேண்டுமே தவிர ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து நீ தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் வேணா போயிட்டு நீ எதை வேணா பண்ணலாம், உன்னுடைய ஆதிக்கத்தை காட்டலாம், உன்னுடைய பலத்தை காட்டலாம், உன்னுடைய மக்கள் செல்வாக்கை காட்டலாம். ஆனா இது என்னுடைய கோட்டை, இது என்னுடைய கோட்டை, கரூர் என்பது என்னுடைய கோட்டை, என்னுடைய கோட்டைக்கு உள்ள வந்து உன்னுடைய ஆட்டத்தெல்லாம் நீ இங்க ஆட முடியாது, இங்க நான் தான் எப்பொழுதுமே ராஜா அப்படின்னு உன்னுடைய அதிகார திமிர சாமானிய மக்கள் மீது காட்டினா இப்ப பாதிக்கப்பட்டது மக்கள். இந்த மக்கள் தான் உங்களுக்கு இந்த அதிகார திமிரை கொடுத்தது. இன்றைக்கு அந்த மக்களாலேயே உங்களினுடைய அதிகாரம் பறிபோக போகிறது. அதிகாரம் மட்டுமல்ல, உங்களினுடைய வாழ்க்கையே பறிபோக போகிறது. இந்த நாற்பத்தி மூன்று குற்றவாளிகள்ல மிக முக்கியமான குற்றவாளிகள் அண்ணன் தம்பிகள் என்று சொன்னோம் இல்லையா? செந்தில் பாலாஜி அவருடைய தம்பி அசோக்கும் இந்த குற்றத்துல உள்ள வரார் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை இதுவெல்லாம் நடந்தால் திமுகவினுடைய அரசியல் ஆட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பே பொட்டிக்குள்ள போய் முடங்கிடும். யாராலையும் தடுக்க முடியாது. திமுக என்ற ஒரு அரசியல் இயக்கம் நேற்றல்ல இன்றைக்கு மட்டுமல்ல, என்றைக்குமே அவர்கள் ஆட்சியில் இருந்தால் அவர்கள் செய்கின்ற அதிகார திமிரு, ஆணவ கர்வம், அந்த அதிகார துஷ்பிரயோகம் இது தொடர்ந்து தமிழ்நாடு முன்பும் நடத்தினார்கள், இப்பொழுதும் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நாளைக்கு வந்தாலும் அதுதான் நடக்கும். அப்படின்னா என்ன செய்யணும்? மக்கள் பாதுகாப்பு தான் நமக்கு தேவையே தவிர யார் ஆட்சியில் இருந்தால் மக்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என்பதை நம்ம முதல்ல சிந்திக்கணும். அதற்கு மக்கள் ஒரு தீர்க்கமான முடிவெடுக்கணும். அன்பு உறவுகளே, இந்த கரூர் வழக்கு வருகின்ற பத்தொன்பதாம் தேதி மீண்டும் ஆஜராகவிருக்கின்ற விஜய், இவரினுடைய வாக்குமூலத்திற்கு பிறகு அடுத்து நடக்கவிருக்கும் செய்திகள் என்ன என்பதை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். அன்பு உறவுகளே, விஜயோடு முடியாது இந்த விசாரணை. விஜய்க்கு பிறகும் இன்னும் பல நபர்களை சிபிஐ விசாரிக்க வாய்ப்பு இருக்கிறது.
என்ன நடக்கப் போகிறது, யாரெல்லாம் சிபிஐயினுடைய விசாரணை வளையத்திற்குள் செல்ல போகிறார்கள் என்பதை தொடர்ந்து நாம் கண்காணித்துக் கொண்டிருப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.